ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் இன்னைக்கு வந்து என்னோட குழந்தைக்காக சத்து மாவு வாங்குறதுக்காக எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு அங்கன்வாடிக்கு போயிருந்தேன். அப்போது அந்த அங்கன்வாடியில் இருந்த குழந்தைகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பயங்கர வியர்வை. அந்த வெக்க தாங்காமல் பிள்ளைங்களுக்கெல்லாம் பயங்கரமாக விசர்த்துட்டே இருந்துச்சு. மேலே பார்த்தேன், என்னடா ஒரே ஒரு ஃபேன் தான் ஓடுது, அவ்வளோ ஹீட்டு. இத்தனைக்கும் ஜன்னல் இருந்து காற்று வந்தப்புறம் அவ்வளோ ஹீட்டு. அப்போது அங்கேருந்து அங்கன்வாடி டீச்சர்கிட்ட கேட்டிருந்தப்ப, என்னக்கா ரெண்டு ஃபேன் போடுற ஹோல்டர் இருக்குல்ல, ஏன் ஒரு ஃபேன் மட்டும் போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஆல்ரெடி அந்த ஒரு ஃபேன் வந்ததே ஸ்பான்சரில் தான் வந்துச்சு. ஸோ இன்னொரு ஃபேன் போட்டால் தான் அண்ணே இந்த இடத்துல தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபேனை வாங்கினது போல் இந்த ஃபேனும் ஒன்று ஸ்பான்சரில் வாங்கி போட வேண்டியதுதானே அப்படின்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டோம், யாருமே சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு இதை பார்த்ததும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. காரணம் வந்து ஏற்கனவே வெயிலுக்கு நமக்கு பெரியவங்களுக்கு வந்த வேர்க்குருவே அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ குழந்தைகள் சொல்லும்போது அவங்களால இதை வந்து வெளியே எப்படி கன்வே பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்து ரெண்டு மூணு குழந்தைங்கள்லாம் மண்டையை சொரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நல்ல விஷயத்துக்காண்டி வீடியோ போடுறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ உங்களில் யாராவது உதவும் மனப்பான்மை இருந்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு ஃபேன் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது தாராள மனப்பான்மையில் ஸ்பான்சர் பண்ணுறது மாதிரி யாராவது ஒருத்தங்க அவங்களுக்கு ஒரு ஃபேன் ஸ்பான்சர் பண்ணிங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அங்கே படிக்க வர்ற அந்த அங்கன்வாடிக்கு வர்ற எல்லா குழந்தைங்களுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. காரணம் இப்போ அடிக்கிற வெயில் எல்லாருக்குமே தெரியும். கொஞ்ச நேரம் கரண்ட் போனாலே பெரியவங்க நம்மளாலே தாக்கு பிடிக்க முடியலை. அதில் பாதி குழந்தைங்க வேற மொழி திருத்தமாக அவ்வளோ ஈஸியாக பேச தெரியாது. ஸோ அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நமக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. யாராவது ஸ்பான்சர் பண்ணுறது நல்ல உள்ளங்கள் இருந்தாங்கன்னா தாராளமாக அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த அங்கன்வாடிக்கு வர்ற குழந்தைகளுக்கு அது ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.